எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் நெருப்புத்தலம், பஞ்சபூதத்தலம் நெருப்புத்தலம் பெற்றது. திருவண்ணாமலை வந்து உறங்கும் எரிமலை. செங்கம் வில்வராணி சுவாமி முருகர் திருக்கோயில், செங்கம் பிரம்மபுரீஸ்வரர் கோயில், போலூர் சுயம்பு நரசிம்மர் கோயில் மற்றும் போலூர் சிவாலயம் உள்ளது. தேவிகாபுரம் பெரியநாயகி மற்றும் கிரிகணேஸ்வரர் ஆலயம் உள்ளது. கூழமந்தல் பேசும் பெருமாள் கோயில், கங்கை கொண்ட சோழேஸ்வரர் கோயில் உள்ளது. வெண்பாக்கம் ராமநாதேஸ்வரர் கோயில் உள்ளது. மற்றும் பைரவபுரத்தில் சொர்ணகால பைரவர் கோயில் அரு அழுதங்கி அருகில். தென்னாங்கூரில் பாண்டுரங்கன் கோயில் உள்ளது. பருவதமலையில் சிவாலயம் உள்ளது. வந்தவாசி சிவாலயம் உள்ளது. பெருமாள் கோயிலும் உள்ளது. செய்யாறில் வேதபுரீஸ்வரர் கோயில். தொண்டை மண்டலத்தில் திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism ninety five.